ஒரு ஜெனரேஷன்ல சம்மர் வெக்கேஷன் வந்தா ஒரு மாசம் போய் மாமா வீட்லயோ அத்தை வீட்லயோ பெரியம்மா வீட்லயோ தாத்தா பாட்டி வீட்லயோ தங்கி இருந்து மத்த கசின்ஸ் கூட விளையாடி காலத்தை போக்குறதுங்கிறது ரொம்ப நார்மலான ஒரு விஷயமா இருந்தது. அதுக்கு முந்தின ஜெனரேஷன்ல மூணு வருஷம் நாலு வருஷ கல்லூரி படிப்பையே மாமா வீட்ல தங்கியோ அத்தை வீட்ல தங்கியோ தாத்தா பாட்டி வீட்ல தங்கியோ படிச்சு முடிக்கிற ஒரு நிலைமையும் இருந்தது. இன்னைக்கு மாமா அத்தை பெரியம்மா சித்தி இந்த மாதிரி உறவுகள்லாம் குறைஞ்சுக்கிட்டே வருது. உறவுகள் மட்டும் குறைஞ்சிட்டு வருது இல்ல, உறவுகள் கூட இருக்கிற நெருக்கமும் பல காரணங்களால குறைஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி ஒரு உறவினர் வீட்ல தங்கி படிக்கிற ஒரு பையன் கூட்டமான ஒரு பிடிசி பஸ்ல ஏறுறான். கூட்டமான பிடிசி பஸ் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்குள்ள வர மொத உருவம் அந்த பஸ்ல இருக்கிற கண்டக்டர் தானே. ஏறுறவங்க இறங்குறவங்க எங்க போறாங்க எங்க வராங்க என்ன டிக்கெட் கொடுக்கணும் எவ்வளவு சேஞ்ச் கொடுக்கணும், இந்த மாதிரி கடமையே கண்ணாயினார்னு இருக்கிறவருக்கு மத்த உணர்ச்சிகளுக்கு அங்க இடமே கிடையாது தானே. ஆனா இந்த கதையில என்ன நடக்குதுன்னு கேளுங்க.
வணக்கம். என்னோட பேரு வெங்கட்ராமன் ராமசுப்ரமணியன். நான் ஒரு பன்னாட்டு மென்பொருள் நிறுவனத்துல சீனியர் டெக்னாலஜி ஆர்கிடெக்டாக பணிபுரியறேன். நான் என்னுடைய பள்ளி படிப்பை திருச்சியில முடிச்சேன். திருச்சியில முடிச்ச பிறகு பொறியியல் கல்லூரியில ரெண்டாயிரம் ஆண்டுல நான் சேர்ந்தேன். பொறியியல் கல்லூரி நான் சேர்ந்த போது என்னோட மாமா வீட்டுல தங்கி படிச்சுட்டு இருந்தேன். அப்ப குடும்பம் திருச்சியில இருந்தது. நான் மாமா வீட்டுல இருந்து தினந்தோறும் கல்லூரி பேருந்துலயே கல்லூரிக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். அப்ப மாமா வீட்டுல தினந்தோறும் எனக்கு சாப்பாடு கட்டி கொடுத்துருவாங்க. அதனால பெருசா பணத்தின் தேவை கிடையாது. அப்பதான் முதல் தடவையா ஒரு தியான வகுப்புல சேர்ந்திருந்தேன். அது மயிலாப்பூர்ல கோகலே ஹால், அங்க தினந்தோறும் வகுப்புகள் நடந்துட்டு இருந்தது. அப்ப தினந்தோறும் பேருந்துல ஆஹ் திருவான்மியூர்ல இருந்து மயிலாப்பூருக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு நான் தியான வகுப்புக்கு போலான்னு சொல்லிட்டு என்னுடைய பர்ஸை பார்த்தம்போது பர்ஸ்ல போதுமான அளவு பணம் இல்லை. அப்ப மாமா மாமி ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அவங்க வேலையில இருந்து திரும்பி வரல. சரின்னு சொல்லிட்டு மாமா வீட்டுல எப்பொழுதுமே பூஜை அறையில ஒரு டப்பால பணத்தை வச்சிருப்பாங்க. அதுல எப்ப வேணா தேவைப்படுற போது எடுத்துக்கோன்னு ஏற்கனவே என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அந்த டப்பாவை திறந்து பார்த்தா டப்பாலையும் அன்னைக்கு போதுமான அளவு பணம் இல்லை. எனக்கு திருவான்மியூர்ல இருந்து மயிலாப்பூர் போறதுக்கு அஞ்சு ரூபாய் தேவைப்பட்டது. ஆனா அந்த டப்பால பாத்தீங்கன்னா ரெண்டு ரூபாயும் என்னமோ தான் இருந்தது. எதிர்த்த வீட்டுல எல்லாம் கேட்டிருக்கலாம், என்னமோ தயக்கமா இருந்தது. பேருந்துல ஏறினதுக்கு அப்புறம் அந்த நடத்துனர் என்கிட்ட பணம் கேட்டாரு சீட்டு வழங்குறதுக்காக. டிக்கெட் கொடுக்கற போது என்கிட்ட போதுமான அளவு பணம் இல்லைங்கிறத நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி அ அஞ்சு ரூபாய்க்கு என்கிட்ட ரெண்டு ரூபாய் தான் இருந்தது. என்கிட்ட பணம் இல்லைங்கிறத நான் என்னுடைய முகத்தினாலே என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு நான் சொன்னபோது, அவர் வந்து அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒண்ணும் சொல்லல. உடனே அ டிக்கெட்ட குடுத்துட்டாரு. என்னை வந்து திட்டவோ, கோபப்படவோ, எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்படுத்தவோ எதுவும் செய்யல. அவரு கல்லூரி படிக்கிற பையன், அவன்கிட்ட போதுமான அளவு பணம் இல்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எனக்கு அந்த சமய சமயோஜிதமா என் மனசு புண்படாம ரொம்ப சமயோஜிதமா இங்கிதமா அவர் நடந்துகிட்டதை நான் என்னைக்குமே நினைவு கூர்றேன். அந்த நடத்துனருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்ப அஹ், திரும்ப யோகா வகுப்புக்கு நான் போனதுக்கு அப்புறம் என்னுடைய யோகா ஆசிரியர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி என்கிட்ட போதுமான அளவு பணம் இல்லை, நான் எ- கிளம்பி வந்துட்டேன். நான் நடந்ததை சொன்னும் போது அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐம்பது ரூபாய் பணம் கொடுத்தாரு. நீங்க பத்திரமா வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு பணம் கொடுத்தாரு. அவ யோகா வகுப்பு முடிஞ்சதுக்கு பிறகு நான் வீட்டுக்கு வந்துட்டு மாமா மாமிகிட்ட இந்த விஷயத்த சொன்னபோது மாமி என்கிட்ட கோவப்பட்டாங்க. ஏன் முன்னாடி ஆஹ் ஆஹ் சொல்லியிருக்கலாமே, இல்லைன்னா எய்த்த வீட்டுல கேட்டிருக்கலாமேங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. என் மேலதான் தப்பு, என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டேன். நான் இதுல என்ன சொல்ல விரும்புறேன்னா, அந்த சமயத்துல அந்த நடத்துனர் வந்து என்னை நடத்திய விதம், அவரு கோவப்படாம இங்கிதமா அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு அந்த கூட்டத்துல கூட அந்த இங்கிதமா ஆஹ் நடந்துகிட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு ம- பெரிய மனசு நிம்மதியை கொடுத்தது. அந்த நடத்துனர் மனிதாபிமானமா நடந்துகிட்ட விஷயத்த நான் என்னைக்கும் நான் நினைவுல வச்சிருப்பேன். அதனால பணம் இல்லாத சந்தர்ப்பத்துல கூட மனிதாபிமானம் தான் நம்மை முன்னோக்கி அழைத்து செல்கிறது.
ஒவ்வொரு வாரமும் கதையை முடிக்கும்போது அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம் அப்படின்னு நான் சொல்லி முடிப்பேன். ஆனா இந்த கதையில சொந்தக்கார பையனை வீட்டுல தங்க வச்சதோட இல்லாம அவன் செலவுக்கு காசை பூஜை அறையில வைக்கிற அந்த உள்ளங்கள் உள்ளத்தில் நல்ல உள்ளங்கள். கடமையே கண்ணாயினார்னு இருந்தாலும் அந்த பையனோட சுயமரியாதை எந்த விதத்திலையும் குறைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துல வாய தள்ளுபடி பண்ண அந்த கண்டக்டர் உள்ளத்தில் நல்ல உள்ளம். யோகா டீச்சர் தானே அப்படின்னு இல்லாம அந்த பையன் வீட்டுக்கு திரும்ப போக பஸ்ஸு காசு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல ஐம்பது ரூபா கொடுத்தாரே, அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். அல்லல் அருள் ஆழ்வார்க்கு இல்லை வழி வழங்கும் மல்லன் மா ஞாலங் கரி. குறள் இருநூற்றி நாற்பத்தி ஐந்து. ஒவ்வொரு வாரமும் ஒரு திருக்குறளை உள்ளத்தில் நல்ல உள்ளம் எபிசோட்ஸ்ல சொல்லிட்டு வரோம். நீங்க அதோட அர்த்தத்தை டிஸ்கிரிப்ஷன்லயோ இல்ல இன்னும் விரிவா தெரிஞ்சுக்க கூகுள் பண்ணியோ கண்டிப்பா படிங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. Teamkadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight.
இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.